இன்றைக்கி ரிசல்ட் பார்த்தீங்கன்னா 821. ட்ரா நம்பரை சிம்பிளாக அடிச்சிருக்கேன் நான். இந்த 22 பார்த்தீங்கன்னா இந்த இயரில் 75 வந்துச்சு. திடீர்னு அந்த ஞாபகம் வந்துச்சு, அதான் கொடுத்தேன். ஒன்றுமே இல்லை, சிம்பிளாக 4க்கு 8, 4 ஏற்றுனா 1 குறைப்பான். எப்போவுமே ட்ரா நம்பரில் பார்த்தீங்கன்னா இதே மெத்தடு தான் ஃபாலோ பண்ணுவோம். எப்படின்னா 3 நம்பர் ஏற்றுனா ஒரு நம்பர் குறைப்பான், ஒரு நம்பர் ஏற்றுனா 3 நம்பர் குறைப்பான். அதே மாதிரி தான். அப்படி இல்லைன்னா 4 குறைச்சா 3 குறைப்பான். அந்த மாதிரி 2 அப்படியே உக்கார வச்சுட்டா 4 ஏற்று 1 குறைக்கணும். இந்த மெத்தட் யூஸ் பண்ணியிருக்கேன். எப்போவுமே இந்த மாதிரி எடுத்து தான் நான் வின்னிங் எடுக்கிறது. நிறைய மெத்தட் இருக்குது, அதை வச்சு நான் எடுக்கிறது. நான் நேற்று சொன்னேன், இந்த கெஸிங் சார்ட்டை வச்சு எடுத்தது, ட்ரா நம்பர் வச்சு எடுக்கலை. எடுத்திருந்தால் கண்டிப்பாக வின்னிங் வந்திருக்கும். சாரி ஃப்ரெண்ட்ஸ், ஏ போர்டு மட்டும் தான் பாஸு, ஆல் போர்டு மற்றது எல்லாமே ஃபெயிலியர். 8 3 25 KR 696 draw number Mr Thozha. இந்த ட்ரா நம்பர் வச்சு நான் கெஸிங் எடுக்கலை, சார்ட் வச்சு தான் கெஸிங் எடுத்தேன். இந்த ட்ரா நம்பர் சொல்லணுன்னா இந்த ட்ரா நம்பர் வச்சு சொன்னோன்னா ஆல் போர்டு 3. இந்த ட்ரா நம்பருக்கான கெஸிங். நான் சார்ட்டை வச்சு எடுத்த guessing single board A board 08, B board 29, C board 78. Diamonds மெம்பருக்கு அடுத்தது டிஏல வந்தால் 58, பிசியில் வந்தால் 79. இது டைமண்ட்ஸ் மெம்பருக்காக எடுத்தது. 58 79 பாக்ஸ் டைமண்ட்ஸ் மெம்பருக்கு எடுத்த நம்பர் எல்லாருக்கும் கொடுத்துட்டேன். 2 digit 0 2 9 82 89 27 8 97 8 0 7 8 87 88. ABC box 0 27 28 97 8 827 28 97 8. Diamonds number எடுத்த கெஸிங் எல்லாருக்கும் கொடுத்துட்டேன். மறுபடியும் டைமண்ட்ஸ் மெம்பருக்காக சில நம்பர் எடுக்கிறேன். போஸ்ட் பாருங்கள். இது மிஸ் ஆனால் கொடுக்குற நம்பர் வரும். டைமண்ட்ஸ் மெம்பர் மிஸ் பண்ணாதீங்க. எல்லாருக்கும் ஆல் the best.